வணக்கம். புயல் அடித்து வெள்ளம் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டால், பொருளாதார இழப்பீடு ஏற்பட்டாக்க அவங்கள போய் நேரில் பார்க்காம வீட்டுக்கு வரவழைச்சி, பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு வரவழைச்சி அதுலேயும் செலக்டிவாக ஒரு முந்நூறு பேரை தேர்வு செய்து அவங்களுக்கு பனையூரில் நிவாரணம் கொடுக்குறீங்க. தலைவர்களுக்கு ம மரியாதை செலுத்தணுமா? தொண்ணூற்றி நாலு ஆண்டுகள் மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்காகவே உழைத்த அந்த மாபெரும் தலைவருக்கு மரியாதை செலுத்தணுமா? அவங்களையும் வந்துட்டு அவரையும் ஒரு ஃபோட்டோ வச்சு தனியாக, தொண்டர்கள் கூட இல்லாமல், கட்சி நிர்வாகிகள் இல்லாமல் தனியாக அவங்களுக்கும் மரியாதை செலுத்துறீங்க. என்னங்க அனில் இதெல்லாம்? ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்கிற வேலையை அதெல்லாம். இதுக்கு எதுக்கு நீங்கள் அரசியல் கட்சியெல்லாம் துவங்கணும்? ம் நான் நடிகராகவே இருந்துட்டு போயிருந்துருக்கலாமே. என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரிதானே? நான் யாரை சொல்கிறேன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரியாக தான், கரெக்டாக தான் நீங்கள் கணிச்சது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். சமீபத்தில் பெஞ்சாம் புயல் வந்தது. அந்த புயலில் வந்துட்டு அனைத்து மாவட்டங்களையும், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்துட்டு மக்கள் வந்துட்டு வள வரலாறு காணாத வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதில் எப்படி இவர் வந்து ஒரு முந்நூறு பேரை மட்டும் செலக்ட் பண்ணாருன்னு க தெரியல. முந்நூறு பேர் மட்டும்தான் பாதிப்பு, லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்ட இடத்துல முந்நூறு பேரை செலக்ட் பண்ணி அந்த முந்நூறு பேருக்கு மட்டும் அந்த உதவி, அந்த கிட்டு, அரிசி, பருப்பு, இந்த பொருட்களை கொடுத்தாரு. அதை எப்படி போயிட்டு மக்களை போய் நேரில் சந்தித்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, வீடு கட்டி தரணுமா, வீடு பிஞ்சு போயிருக்கா, அல்லது ரோடு போட்டு தரணுமா, அவங்களுடைய தேவைகள் என்ன ஏது என்னன்னு மக்களை போய் சந்திச்சாதானே தெரியும். அது இல்லாமல் முந்நூறு பேர்த்த மட்டும் வர வச்சுட்டு, லட்சக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது முந்நூறு பேர்த்த மட்டும் வர வச்சு ஃபோட்டோ ஷூட்டு, நீங்கள் எப்படி சினிமாவுக்கு ஷூ ஷூட்டிங் எடுக்கிறீங்களே, இன்னும் வந்து அந்த ஷூட்டிங் நினப்பிலேயே தான் இருக்கிறீங்களே ஒழிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சன்ற ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கீங்களே. ஏதோ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், கடமைக்கு இதை செஞ்சுட்டு போயிடலான்ட்டு தான் செய்கிறீங்களே ஒழிய ஒரு அன்பா, ஒரு டெடிக்கேட்டோட மக்கள் வந்து முன்னேற்றம் அடையணும், இந்த ப புயல் பாதிப்புலேருந்து வெள்ளத்துலேருந்து அவர் வந்து அவங்க வந்து மீண்டு வரணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்ய மாட்டேங்கிறீங்க. சரி, அதைத்தான் அப்படி செஞ்சிட்டீங்க, அதை எல்லாரும் பேசியாச்சு. இனிமேலாவது திருந்துவீங்க, இனிமேவாவது மக்களுக்காக குரல் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சமீபத்தில் சென்ற ஒரு வாரமாக அதுதான் இப்போ இஷ்யூ ஆகிட்டு இருக்குது. பார்லிமெண்ட்டில் மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து கேவலமாகவும் இழிவுபடுத்தியும், அதாவது ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் கூட பரவாயில்ல, சொர்க்கத்துக்கு போவீங்க என்று சொல்லி அண்ணன் என்ன ஆகும்னா அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறீங்கன்ட்டு கடவுள் உயர்வானவர் போலவும் அம்பேத்கர் வந்து அதை விட கீழானவங்க போலவும் நம்ம பிஜேபியோட பாசிச தலைவர் அம் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு அண்ணல் நம்ம அண் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசினாங்க. அதுக்காக இன்று வரை இந்தியா கூட்டணி இந்தியா முழுசும் வந்துட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் செய்துக்கிட்டு அமித்ஷா பதவியை ராஜினாமா செய்தே ஆகணும்ட்டு இந்தியா கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாடு முழுசும் இந்தியா முழுசும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு கட்சியோட தலைவராக இருந்து கொண்டு எங்களுடைய கொள்கை தலைவர் என்று அறிவித்ததோடு சரி, அந்த அமித்ஷாவை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தலை, ஒரு அறிக்கை விடலை. ட்விட்டர் நீங்களே தான் சொன்னீங்க சம்பிரதாயத்துக்கு ட்விட்டரில் போடுறது அப்படின்ட்டு, அந்த ட்விட்டரில் போடுறதே தலைவர்கள் போடுறதே அதையும் இழிவாக பேசுனது நீங்கள் தான். இன்னைக்கு அந்த சம்பிரதாயத்துக்கு நீங்கள் இந்த ட்விட்டரில் போட்டுவிட்டு உங்கள் கடமை முடிஞ்சு வச்சுட்டு ஷூட்டிங் போயிட்டீங்க. அந்த மாதிரி மாபெரும் தலைவருக்கு அப்படி ஒரு இழிவு ஏற்படுத்தும் போது அவங்கள கண்டிக்கக்கூடிய நிலை கூட உங்களுக்கு வந்து வரலை. நீங்கள் எதுக்காக அரசியல் கட்சிக்கு துவங்குனீங்க? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களே சென்ற வாரம் கூட அரியலூர் மாவட்டத்தில் பெண்கள் வந்துட்டு இந்த கட்சியில் மரியாதை இல்லை என்று சொல்லி கூண்டோட அந்த கட்சியை விட்டு அவங்க யார் ஏற்றுனாங்களோ அந்த கொடியை இற அவங்களே வந்து இறக்கிட்டு அந்த ஜம்பர் வச்சுக்கக்கூடிய தகுதி கூட இல்லைன்ட்டு அந்த ஜம்பர்லாம் காரில் கட்டியிருக்கிற ஜம்பர்லாம் கூட உடச்சி எடுத்து போட்டாங்க பெண்கள். இந்த மரியாதையே இல்லாத கட்சி, இங்கே நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த பெண்கள் அந்த ஜம்பர்லாம் கூட உடச்சி போட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியேறினாங்க. இப்படி உங்கள் கட்சியோட நிலைமை இருக்கும்போது ஒரு பக்கம் தலைவர்களை இழிவுபடுத்துறீங்க, அம்பேத்கர் எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிக்கிட்டு எந்த அம்பேத்கர் வந்துட்டு மனுஸ்மிருதியை இந்து மத அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மனுஸ்மிருதியை எரிச்சாரோ அந்த பகவத்கீதையை கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு மாநாட்டில் வச்சுக்கிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்க. ஒரு பக்கம் தலைவர்களை இழிவுபடுத்துறீங்க. தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுசும் இந்த சூத்திர பட்டம் நீங்கிறதுக்காக, பெண் விடுதலைக்காக தமிழ்நாட்டில் அவர் கால் பதிக்காத இடம் இல்லை. மக்களோடு மக்களாக எளிமையாக, இத்தனைக்கு அவருடைய அடையாளம் தாடி வச்ச வேந்தர், வெண்தாடி வேந்தர், லுங்கியோட தான் இருப்பார். அப்படி எளிமையான முறையில் மக்களோட மக்களாக இருந்து மூத்திர சட்டியை, ஒரு தொண்ணூற்றி நாலு வயது முதியவர் கிழவன் மூத்திர சட்டியை, நம்மளாம் நோய் வந்துட்டாக்க வீட்டுக்குள்ளே முடங்கி கிடப்போம் உடம்பு சரியில்லைன்னு. ஆனாலும் அந்த வலியும் பொருட்படுத்தாமல் வலியை தாங்கி கொண்டு வீதி வீதியாக தெரு தெருவா கூட்டங்கள் பேசி மக்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்பினார். அந்த தலைவருக்கு கூட நீங்கள் வந்து உங்கள் பண்ணையூரில் வச்சு தொண்டர்கள் யாரும் இல்லாமல் மரியாதை செலுத்துறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த கடமைக்கு எதை செஞ்சாலுமே ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டா அதனால இவங்கெல்லாம் கேட்பாங்க, இவங்க வாய் அடைக்கணுன்றதுக்கோசரம் கடமைக்கு செஞ்சுட்டு போறீங்களே, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? நல்லா தானே சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க, அதை பார்த்துட்டு இருக்கலாமே. உங்களுக்கு எதுக்கு ஒரு அரசியல் கட்சி? உங்களால் மக்களையும் சந்திக்க முடியாது, தலைவர்களுக்கும் உரிய மரியாதை கொடுக்க முடியாது. தேர்தலில் எப்படி ஓட்டு எப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு கேட்பீங்களா? இல்லை வீட்டுக்கு வரவழைச்சி நாங்கள் நான் தேர்தலில் நிற்கிறேன், என் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு மக்களை வந்து உங்கள் வீட்டுக்கு வர வச்சு ஓட்டு கேட்பீங்களா? வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேன். ஏதோ வ வடிவேல் வந்து படத்தில் வந்து நான் சமைஞ்ச பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்ட்டு குத்த வச்சு உக்காந்துட்டு இருக்கோம். பார்த்தா வீடியோ இணையத்தில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வீட்டை விட்டே வெளியே வரமாட்டேன், ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன்னா எப்படி? அரசியல் கட்சி என்பதே மக்களுக்கான களம் இல்லையா? களத்தில் நிற்கணும், எந்த நேரமும் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கணும். அப்பதான் மக்களுடைய நிறை குறைகள், அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று களத்தில் பேசும்போது தான் தெரியும், அவங்கக்கிட்ட போய் பேசும்போது தான் தெரியும். முழுக்க முழுக்க திராவிட இயக்க தலைவர்களுக்கு எதிராக அண்ணா அண்ணாவை சொன்னீங்க. ஆனால் அண்ணா என்ன சொன்னாரு? மக்களிடம் செல், அவர்களோடு பழகு, அவங்களுடைய திட்டங்கள் அவங்களுடைய கோரிக்கைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டங்களை வகுங்கன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாரு. ஆனாலும் அண்ணாவுடைய கொள்கையை நான் ஏத்துக்குவேன்றீங்க. எது எதையுமே பெரியாருடைய கொள்கையை நீங்க செயல்படுத்தல, அம்பேத்கர் கொள்கையை நீங்க வந்துட்டு பேசல, அறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை நீங்க ஏத்துக்கல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி? நீங்க நடிச்சுக்கிட்டே இருந்துடலாம், உங்களுக்கு அரசியலுக்கும் சரிப்பட்டு வராது, நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க. என்ன நண்பர்களே, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நடிகர் விஜய் இது போன்ற நிலைப்பாடு எடுப்பது சரியா? உங்களுடைய கருத்துக்களை கண்பா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.